எனது மன்னர் எங்கே இருக்கின்றார்? அந்த பொன்னான முகத்தை நான் ஒரு தேடி வருகிறேன் ஐயா, தேடி வருகிறேன். தேடி தெரிகிறேன் அண்ணன், தேடி தெரிகிறேன், தேடி தெரிகிறேன் அண்ணலை, தேடி தெரிகிறேன், தேடி தெரிந்துமே வழி தெரிந்தது, தேடி தெரிந்துமே வழி தெரு நாடி சுடலையை ஒரு தெரிகிறேன் அண்ணனை தேடி தெரிகிறனே.
வந்து தாடா சுடர்தங்கில் தஞ்ச மருமப்பேர் கூரடா முந்தனூர் பேர் கொப்பன பேசாவிட்டால் பாரடா தண்டத்தாலே பதைத்திட மாட்டுவேன். யாரடா பயன்
யாரடா
பயலே கமலே இந்த மயானத்தில் திரிகிற யாரடா பயலே? யார் மயானத்தில் வந்து தன்னந்தனிலே பித்தனை புலம்புகின்றாயே, யாரடா நீ? யார் நீ?
ஐயா, எனது ஐம்பத்தாறு தேசத்தனமானவரை தேடி வாழ்நாள் முழுவதும் காணவில்லை என்று என் கண்களெல்லாம் பங்கடைந்து விட்டு கால்களெல்லாம் ஒழிந்து விட்டதையா. அந்த உத்தம தெய்வத்தை ஒருவரை காண வேண்டும் ஐயா கூறுகிறேன். கோபத்துடன் பேச
கோபத்துடன் பேச வேண்டாம்.
உங்கள் காலுக்கோ சரணமையா, சரணமையா, சரணமையா ஐயா. ஆ
சரணமையா உங்கள் காலுக்குள் சரணமையா, உங்கள் காலுக்குள் சரணமையா ஐயா ஐயா ஐயா.
என்னை யாரேன என்று கேட்ட ஐயா, எனதான் புள்ளகவல்கார கவல்கார கவல்கார ஐயா.
காரணமென்று கேட்டு அன்புள்ள காவல்காரா, ஐயா ஐயா ஆ, ஐயா ஐயா.
என்று கேட்டார் காவல்காரா திரணமா அயோத்தியாண்ட ஆண்டவா
திறனாயோத்தியாண்டு
அதிதிரணமா அயோத்தியாண்ட நான் திகழடி காண வேண்டி ஐயோ கவலரே ஐயா.
திறனான் அயோத்தியாண்டு மன்னனே ஐயா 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 ஐயா.
வேறொன்றும் இல்லை ஐயா,
வேறொன்றும் இல்லை ஐயா,
வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்தனை கவிக்காதீர் ஐயா, கவலரே ஐயா.
வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து கோபிக்காதே ஐயா ஐயா ஐயா.
இந்த பாறையா நான் பார்க்கலாம் வாழ்ந்தனையா, ஒன்றுமில்லை ஐயா, வெறுத்தனை கவிக்காதீர் ஐயா, கவலரே ஐயா ஐயா.
தெய்வத்தால் நேசத்தமாமன்னர் தன்னாரமிட்டு பிரதானமிட்டு நல்ல விளக்கம் உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்கின்றேன் தெய்வமே.
உனது அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களை சுற்றி பார்த்திருக்க வேண்டும். அதை விடுத்து மயானத்தில் வந்து மன்னனை தெரிகிறாய்.
இறைவா, தெய்வத்தை பார்க்க வேண்டும்.
உனக்கெந்த அயோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று,
அண்டவா
உனக்கெந்த அயோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று
ஐயனே,
கணக்குடன் உரைத்தவர் யார்? கடலிலே சுடலை தருவே, சுடலை தருவே. வனத்தினில் அவன் இருக்கும் பாரணி கண்டதே அது எனக்கு அது தெரியனென்றால் இயம்பிடு கோவிக்கே. அடே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலைப்பல்களை மண்டை வெட்டி எடுத்து மாந்திரிகம் செய்யும் மந்திரபலம் வந்திருக்கும்.
ஒருபோதும் ஐயா, ஐயா
யாரை ஏமாற்றுகிறாய்? சரியான விளக்கத்தை சொல்லவில்லை, உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும்.
ஆண்டவா, மகமுனி கடனுக்காக பார்க்கிற பார்வை சரியில்லாத பதில் எந்த மாமுனி என்று கேட்கிறீர்கள்?
சரியான விளக்கத்தை சொல். எத்தனையோ முனிவர்கள் இருக்கிறார்கள், எந்த மாமணியை கூறுகிறாய்?
கபுசிக்க மாமுனி கடனுக்காக ஆம் ஆம் ஐயா, மாமுனி கடனுக்காக என் மன்னரும் காசி வாழ்ந்தா காமினி மாதை வேட்டு இறைவா, காமினி மாதை வேட்டு இந்த சண்டாளம் கடந்திருக்க தரகம் கூறு ஐயா, கடந்திருக்க தரகன் கூறு, கடன் தீர்க்க தரகம். ஆ ஆ ஆ ஐயா, சாமிய அன்று கேட்க இறைவா, என் சாமிய அன்று கேட்க என் சண்டாளெல்லாம் சத்திய மேனிய விட்டேன் போட்டி வந்து கொண்டேன் காணே காணே ஐயா ஐயா ஐயா. காவணி கடமைக்காக எனது மன்னரெல்லாம் காசி வந்து காவணி மாறி விட்டு கடந்திருக்க தரவில்லையா. அந்த தெய்வத்தை மீண்டும் ஒரு முறை உங்கள் ஒரு பாதம் தொட்டு கேட்கின்றேன் தெய்வமே.
இறைவா, இவன் கூறுவதை பார்த்தால் என் நண்பன் சத்தியகீர்த்தியாக இருக்குமா? இருக்காது. இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ
தீர விசாரிக்க வேண்டும். நம்மை பற்றி குறை கூறி பேசினால் தான் ஆடாவிட்டாலும் தன் சரீரமாவது ஆடுமல்லவா? அவ்வாறு பேசி பார்க்கிறேன். அடே சன்னியாசி, யாரை தேடி வந்தாய்?
ஐயா, எனது ஐம்பத்தாறு தேசத்தான மன்னரை தேடுகின்றன ஐயா.
ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டவன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி, தந்தாரம் என்று பிரதாரம் வச்சிக்காதவன், மெய்யன்றி பொய் சொல்லாதவன், இல்லை என்ற ஒருவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க மாபெரும் வல்லன், நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன்.
உலகம் போட்டு உத்தமன் ஐயா, வள்ளல்
அரசனை தேடி மயானத்திற்கு வந்திருக்கிறார்.
அது இருப்பதாக கூறினார்கள் ஐயா. யா யார் யா
மதுகட்டவனே, யார் அரசன்? பெற்று எடுத்தவன் விளைவுகின்ற சண்டாளனை, உன்னையும் நடத்தவர்கள் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை ஏன் தேடி வந்தாய்?
இல்லை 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 இல்லை,
எதற்காக தெரிவதே? இந்த இடத்தை விட்டு உடனடியாக சென்று விடு, இல்லையே உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும். சென்று விடு.
நீ ஒரு பொய்யன், நீ ஒரு புலையன், இவரையும் காக்கும் புலையன் எனது ஐம்பத்தாறு தேசத்தை இந்த வார்த்தை கெட்டுவிட்டானே முக்கன் மூர்த்தியே மூலப்பொருளே கருப்பசாமி ஐயாவே. இந்த வார்த்தை கேட்டுவிட்டு இந்த பாய் இதோ வார்த்தை அயோத்தி வாங்க கேட்காம உன் நாமக்கு இப்ப ஒன்று நடக்கவில்லை. இதோ இடத்து உன்னை கருத்து வைத்துக் கொண்டு விட்டு என் உயிரை மாற்றிக் கொள்ளப் போகிறேன். அந்த அந்த காலம் அமர்ந்து புரண்டாலும் மாந்தார் ஒருவர்களுக்கு வரமாட்டார். அன்னமிட்ட கைகளுக்கும் அன்பு செய்த கரங்களுக்கும் எங்களுக்காக இப்படியெல்லாம் சோதிக்க வேண்டும் அறிவா. இந்த வார்த்தை கேட்ட பிறகு இந்த பாய்வருத்தல் மாறவே வேண்டாம். இதே எரி மையானத்து என் உயிரை மாற்றிக் கொள்ள
அப்படி சந்தேகித்து ஹரிச்சந்திரன் நானே கண்டாய்.
ஐயா.
அப்படி சந்தேகித்து ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். இப்படி நீயும் வாழ அப்பனே ஐயனே அரணே என்னதான் செய்திருப்பேன் என் அருமை மந்திரியே.
என்னதான் செய்திடுவேன் என்னமை மந்திரியே.
என்னென்ன செய்திருப்பேன் என்னருமை மந்திரியே, சொற்பம நீசன் கண்ணை நீக்கமை விட்டு சென்றாய். அப்புறம் ஈமங்காக்க அனுப்ப வந்தேனப்பா அப்பனே ஐயனே அரணே. சத்தியீர்த்தியாரே, உங்களுக்கு இந்த நிலைமையிலா நான் பார்க்க வேண்டும். என் மீது நட்பு வைத்ததற்காக தங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? காவிமுடி கோலத்தில் உங்களை பார்த்தது என் இதயமே வெடித்து விடும் போல இருக்கிறது ஐயா. அழ வேண்டாம் ஐயா, அழாதே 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 அழாதே.
ஐயா
அறிவால் உயர் நண்பனே என் அமைச்சர் பெருமானே, அழாதே அழாதே. அநிலம் மாநிலம் நமக்கு சொந்தமில்லை, மாமுனி கௌசிகன் தந்திட்ட தொல்லை. வாழ்விலே இதுவரை காணாத எல்லை, வாழ்விலே இதுவரை காணாத எல்லை வந்தது நமக்கு இப்படி தொல்லை. அலாதே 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 அலாதே. சத்தியீர்த்தியாரே, முன்னால் நடந்த வயல்களை நினைத்து வருந்துவதால் எந்த பயனும் இல்லை.
ஐயா
தங்களை எப்போது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன், பார்த்து விட்டேன்.
அரசே,
தாங்கள் எங்கே இருக்க முடியாது. ஏனென்றால் பிணத்தின் மேல் போடப்படுகிற வாய்க்கரிசி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதை தாங்கள் புசித்தால் தோஷம் ஏற்படும்.
ஐயா
ஆகையால் மீண்டும் அயோத்தி மாநகரம் செல்லுங்கள். எனக்கு எப்படி பணிபணி செய்கிறோ அதை போல அந்த விஸ்வாமித்திரருக்கு பணிபணி செய்து தாங்கள் குடும்பத்தோடு சுகபோகமாக வாழ வேண்டும். சென்று வாருங்கள்.
ஐயா, உங்களை பற்றி ஒரு கணம் பிரிய மாட்டேன் அரசே. நான் நட்ட பணமெல்லாம் கண்களெல்லாம் பஞ்சடைந்து விட்டு கால்களெல்லாம் ஒழிந்து விட்டதையா. ஆகையால் ஒரு கணம் உங்களை பற்றி பிரிய மாட்டேன் அரசே. நீங்க சொல்வதற்கு ஒரு சாஸ்திரம் இருக்கு. அந்த சாஸ்திரத்தை முறையோடு செய்து விட்டால் ஏதோ தோஷமில்லையா?
என்ன சாஸ்திரம்?
அந்த அரிசியை எடுத்து காராம்பத்துக்கு இட்டு அதிரைக்கு மச்சத்தை ஓடும் கங்கையை அலசி எடுத்து சாப்பிட்டால் ஏதோ தோஷமில்லையா? ஆகையால் ஒரு கணம் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் அரசே, பிரிய மாட்டேன்
சத்தியீர்த்தியாரே, சரியான யோசனை சொன்னீர்கள். இருந்தாலும் இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
அரசே.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணாம். சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா. சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும், சாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவு
காடு
தொல்லையேறிய
தூங்கடும் தேடு
உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. ஆண்டி இங்கே அரசனும் இங்கே,
ஆண்டி எங்கே அரசனும் இங்கே,
அரியன் இங்கே,
அசனனும் இங்கே,
ஆவி போனவில் கொடுவாரி இங்கே,
ஆவி போனதே கொடுவாரிங்கே.
ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சேவை செய்த தியாகி ஈசன் பொற்பாதம் தன்னை
நாடுடும் யோகி
எல்லோரும் இங்கே ஒன்றாய்
உறங்குவதாலே
உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காண
நம் வாழ்வில் காணா
சமரசம்புலாவும் இடமே.
சமரசம் உலாவும் இடமே. சத்தியகீர்த்தியாரே, நமது எஜமான் வந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள் சென்று.